ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 9ஆம் இடமான உங்களுக்கு துலாம் ராசின்னு பதிவாகும். துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங்கே ராகுபான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாரு தான் உங்களோட இந்த பதிவாகும். இந்த பதிவானது கும்பலக்கணம் கும்பராசிக்காரர் மட்டும் இந்த பதிவை பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கும்பலக்கணமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் அப்போது உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் அந்த பாவ ரீதியாக பார்க்கும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு செயல்பாடு சிறப்பாக 100% ஒத்து வருங்க இந்த பலன். ஓகேங்களா? வேறு எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் கும்பலக்கணமாக இருந்தும் வேறு எந்த ராசி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் அந்த பாவக ரீதியாக பலன் பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பான பலன் சிறப்பாக அமையுங்க. ஓகேங்களா? இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு ராகு திசையில் ராகு புத்தி. ஓகேங்களா? இந்த பார்த்தீங்கன்னாக்கா இது ராகு திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையை கால அளவு 18 வருடம் உங்கள் செயல்பட்டு இருப்பாங்க. 18 வருடம் வரை உங்க செயல்பட்டு இருப்பாங்க. ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடம் 8 மாதம் 12 நாட்கள் வரைக்கும் செயல்பட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர துலாம் ராசியான ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குதுங்க? விசாகம், ஓகேங்களா? இது சித்திரை, சாரி சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். சுவாதி 1 3 4 பாதம் இருக்கும். சுவாதி 1 3 4 பாதம் இருக்குங்க. விசாகம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரைக்கும் இருக்குங்க. மொத்தம் 9 பாதம் அந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு சித்திரம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய ராகுபான் வந்து தசாபதிநாதன் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பலன் கொடுக்குறாங்க? 9 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு இந்த இடத்துல 3 10 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறு பயணத்தை தூரத்தை பயணமாக காட்டுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழில், ஓகேங்களா, பேருக்கு ஒரு பட்டப்படி படிக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உச்சக்கல்வி இந்த மாதிரி ஒரு தொலைவில் ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ நம்ம இளைய சகோதரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஆஃப் தள்ளி இருக்கிற சூழ்நிலை இருக்கும். கூட இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு அவர் நம்ம ஒரு வழி காட்டி விடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்புல நம்ம ஒரு இந்த மாதிரி காரியத்தை செஞ்சு அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு பிரச்சனைகளும் சிறு சிறு ஒரு ஒரு இக்குகள் வைக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு சின்ன சிம்டம்ஸ் கொடுக்கும். பல்லு சம்மந்தப்பட்டது, ஒரு அது எகிரி பல் எகிரி சம்மந்தப்பட்டது, முடி சம்மந்தப்பட்டது, ஒரு மண்டை ஹீட்டு, வாய் ஹீட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் அணுக்கள் ஹீட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு எல்லாமே காட்டி எல்லாம் ஒரு கொஞ்சம் முடக்கடி பண்ணாலும் கொஞ்சம் பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காதுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்தது சுவாதி சாரத்தில் ராகு இருந்தால் என்ன பலன் கொடுப்பா? சுவாதி சாரத்தில் சுயசாரம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 9ஆம் சம்மந்தப்பட்டு ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு சுயசாரத்துக்கு 9ஆம் பாவம் தான் திரிகோணம் வாங்கியிருந்தா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போன ஜென்மத்தில் நன்மையும் தீமையும் மாற்றி மாற்றி பாதி பாதி பண்ணியிருப்போம், நம்ம முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு உண்டான ஒரு அமைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ என்னன்னாக்கா கட்டாயமாக ஒரு சாபம் வாங்கியிருக்கிறோம், ஒரு சாபத்தீடு இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சாபம் இருக்குது, ஒரு கடத்தல சாபம் இருக்குது, ஒரு கூட்டாளிங்களோட தொழில் சாபம் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி சாபமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுற்றி காட்டுங்க. அப்போ நம்ம தந்தையர் வழியில் இதெல்லாம் பண்ணி சம்பாதிச்சிருப்பாங்க, இதெல்லாம் பண்ணி இதை சாப்பம் வாங்கி அந்த வம்சம் வழியாக வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு என்னென்ன இது பண்ணுங்க, அப்போ நம்மளுக்கு கூட்டாக தொழில் கொடுக்கும், அப்போ அதை வந்து தூரத்து பயணம் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். கொடுத்தும் எல்லாத்துலேயும் கவனம் இல்லைன்னா நல்லா கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்லா லாபம் அப்படி நம்மளுக்கு கமுத்தி கமுத்தி விட்ருங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எல்லாத்தையும் உஷாராக சூதனமாக இருந்து சூதனமாக செயல்பட்டோம்னாக்கா இதை அனைத்திலுமே நம்ம ஜெயிச்சு வரலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு என்ன சாரம் அங்கே இருக்குதுங்க? விசாகம் சாரம் அங்கே இருக்குது. அப்போ விசாக சாரங்கிறது யாருது? அப்போ 9 சம்மந்தப்படுது. விசாக சாரம் வந்து ஒரு 2 11ங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 சம்மந்தப்பட்டு 2 11 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது குடும்ப பலனுக்காக, குடும்பத்தோட வருமானத்துக்காக நாம் ஊர் விட்டு ஊர், தூரத்து பயணம் இப்படிலாம் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும், இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய விஷயம் நடக்கும், மூத்த சகோதரர்களுக்கு உண்டான காரியங்கள் கைக்கூடிய அளவுக்கு வரும், நண்பர்களுக்கு நம்ம நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், அவங்களுக்கு உதவிகரம் செய்வோம். ஓகேங்களா? அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் நாம் ஒரு சின்ன சின்ன ஒரு இக்குகள் வச்சு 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 வழிமுறை வந்துட்டு இருக்குங்க. அப்போ இந்த இடத்துல என்னென்ன நடக்குங்க நம்மளுக்கு? அப்போ ஒரு கூட்டாக தொழில் அமைகிறது, இந்த மாதிரி காலகட்டங்கள் ஒரு சீட்டு சூதாட்டம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வியாபார கடை வீதி இந்த மாதிரி அமைப்பில் பண்ணுறது, எல்லாத்துலேயும் ஒரு பணம் மோட்டிவு, ஒரு பணம் சேர்க்கை, ஒரு குடும்பத்துக்காக நம்ம லாபம் பெறுறது, நம்மளோட ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேற்றிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே தசாபுத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா மாற்றி மாற்றி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்குங்க. ஓகேங்களா? நம்மள ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலாக கொண்டு போவோமானா லெவலாக கொண்டு போனால் கொண்டு போவோம். ஆனால் நான் அது பக்கத்து விசாகன்னு ராகு பகப்பட்ட சாரம் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது 11 12 செயல்பட்டு 9 செயல்பட்டுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு குறுக்கு புத்தி காட்டி தடங்கள் காட்டி கொண்டு போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ தெரிஞ்சு பார்க்கலாங்க. நீ அடுத்தது பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.